Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வறுத்து அரைச்ச முட்டை தொக்கு எப்படி பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாதம், தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட 2 துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 4 பீஸ் அளவுக்கு கிராம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா 3 பல் பூண்டு பெரிய சைஸாக எடுத்திருக்கேன். சின்ன சைஸ்னால் ஒரு 5 பல் பூண்டு அளவுக்கு எடுத்துக்கோங்க. 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துடலாம். வறுத்ததுக்கப்புறமா இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிடுங்க. லைட்டாக கலந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம மிளகும் சேர்த்துருக்கோம், வரமிளகாயும் சேர்த்துருக்கோம். இதுக்கு தனியாக காரம் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. அதனால் காரம் வந்துட்டு கூட குறைய நீங்கள் பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மசாலா தான் இந்த கிரேவிக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடாய் ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூட பெரிய வெங்காயம் மீடியம் சைஸாக ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிடுங்க. கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச விழுது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கிற போகிறோம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட வேக வச்சு நடுவில் கீறின முட்டை ஒரு 5 முட்டை எடுத்திருக்கேன். உப்பு போட்டு வேக வச்சுட்டு நடுவில் கீறிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரே ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார்லேருந்து தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு தடவை உப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்து மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே இந்த தொக்கு வந்து ரெடி ஆயிரும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்து நம்மளோட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பொடியாக கட் பண்ண புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நல்ல ஃப்ளேவராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.